எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கண்ணெல்லாம் வந்து காஞ்சி போயிட்டு நான் வந்து மன்னார்ல இருக்கேன். மாமி இருந்தால் இங்கே பார்த்துக்குவாங்க. மாமி இங்கே எல்லாம் கெழுவத்தூரில் இருக்கிறாங்க மாமியோட. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு விட்டு தான் வந்து தண்ணி பாய்க்க முடியும். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து ஸ்கூல் கிளப்பி விட்டு 9 மணிக்கு மேலே தான் இங்கே வர முடியும். இங்கே வந்து அப்புறம்னா பார்த்தீங்கன்னா வெயில் வந்துடும். அதனால் வந்து வெயிலில் தண்ணி பாய்க்க முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு பசங்க வந்து இருப்பாங்க. இப்போ சாயந்தரம் நேரம் ஆயிட்டு, இப்போ மணி 4:30 மணி ஆயிட்டு. இப்போ வந்து கண்ணுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு வீடெல்லாம் வந்து கூட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கோழி குஞ்சு வந்து கோழி வந்து குஞ்சு பறிச்சிருக்கு. மொதல் வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கொத்தி ஒரு கோழி செத்து போயிட்டு, ஒரு கோழி தான் இருந்தது. மறுபடியும் முட்டை விட்டு மறுபடியும் அடை வைக்கலை. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக முட்டை எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வந்து தன்னாலே வந்து குஞ்சு பறித்து பார்த்திங்கன்னா தன்னாலே குஞ்செல்லாம் வந்து ரெடியாகி அதாவே கத்திக்கிட்டு இருந்தது. ஏன்னா பக்கத்துலலாம் வீடு இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா யாரும் பார்த்துக்குவாங்க. இங்கே தனி வீடாக இருக்கிறனால யாரும் வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏண்டா 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் தெருவில் வீடு இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா கோழி கொஞ்சம் பொரிச்சிருந்தாலும் யாரும் வந்து பார்த்துருப்பாங்க. தனி வீடாக இருக்கிறனால யாரும் வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாள் வீட்டுக்கு வந்தேன். 5 கோழி குஞ்சு பொரிச்சிருந்தது, 2 வந்து செத்து இருந்தது கூடக்குள்ளேயே. அதனால் அந்த கோழி குஞ்செல்லாம் வந்து இறக்கி விட்டுட்டு 2 கோழி குஞ்சு இருந்ததை அதை தூக்கி வீசிட்டு அப்புறம் வீடெல்லாம் வந்து சுத்தமாயிட்டு நொய்யி இந்த டயத்தில் இல்லை. ஏன்னா முன்னெல்லாம் வந்து நெல்லை அரைச்சி நெல்லெல்லாம் அவிச்சு அரைச்சி போய் மிஷினில் கொடுத்து அரைச்சா நொய்யி தனியாக அரிசி தனியாக வரும். இப்போ அதே போல் வந்து ரொம்ப ரேராக இருக்குது. நொய்யெல்லாம் வந்து கிடைக்கிறது கிடையாது. குருணை வந்து கடையில் தான் வாங்கலாம். ரவை வாங்கி போட்டாலும் பார்த்திங்கன்னா திண்ணையிலலாம் வந்து எறும்பு மச்சு போயிடும். அதனால் வந்து ரவாவும் வாங்கி போடல. அரிசி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் வந்து அரைச்சி தான் வந்து நொய்க்கு கோழி குஞ்சுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலையும் விட முடியாது. யாரும் ஆள் வந்து கூடயே இருக்கணும். அப்போ தான் வந்து வாசலில் கொஞ்சம் நேரம் மேய விடலாம். நான் வந்து செத்த நேரம் மேய விட்டு வந்து பார்த்திங்கன்னா திண்ணையில் விட்டு தான் அம்மியில் நொய்யி அரைச்சி போட்டிருக்கிறேன். தண்ணியும் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். கோழி குஞ்சு வந்து திண்ணையில் நிற்கிது. கோழியும் கோழி குஞ்சும் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செடி வந்து காஞ்சி போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு விட்டு காலையும் சாயந்தரமும் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலைல வந்து தண்ணி பாய்க்கல. இப்போ சாயந்தரம் நான் வர டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்துட்டு, அதனால் இப்போ வெயில் கொஞ்சம் தணிஞ்ச பிறகு தான் இப்போ சாயந்தரம் நேரம் ஆகிட்டா அதனால் இப்போ வந்து கொய்யா கண்ணுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி கட்டிட்டேன். எங்கள் கெழுவத்தூர் மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வந்து கல் நிறுத்துறாங்க. நாளைக்கும் நாளை மறுநாள் தான் வந்து மாமாவுக்கு வந்து சாமி கும்பிட்றது. இப்போ பசங்களும் வந்து ஸ்கூல் விட்டு பக்கத்து வீட்டில் தான் இருப்பாங்க. கண்ணுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு போகணும். நாளைக்கு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் கெழுவத்தூர் போயிடுவோம். மாமி அங்கே தான் இருக்கிறாங்க. நானும் வீட்டுக்காரவங்களும் தான் இங்கே இருக்கிறோம். நாளைக்கு பசங்க எல்லோரும் பசங்களுக்கெல்லாம் லீவு. நாளைக்கு எல்லாருமே அங்கே போயிடுவோம்.
வேண்டா வேண்டா சுபிமா, இங்க வாடா சுபி.
தண்ணி நிற்கிற மாதிரி பிடிச்சி விடுக்கா, 2 நாளைக்கு பிடிக்க முடியாதுல்ல.
ம் ஆமாம் தீபா, வந்து அதுலலாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பத்தியில.
ம்.
தண்ணி தாண்டி அங்கே ஓடிட்டு வெளியில வேலைக்கு வெளியே. இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டில் வந்து சும்மா ஒரு சில பூ தான் அந்த அந்த டயத்தில் பூத்து இருந்தது. இப்போ ஆள் இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ பூ பூத்து குலுங்குது. இந்த சைடும் சரி, இந்த வீட்டு ஓரத்துலையும் பாருங்க, ஃபுல்லாக அந்த பூ தான்.
இந்த கொக்கு பறக்கிறது அழகா இருக்கு.
அங்கே பாருமா கொக்க வர்றா சிரிக்குது பாருங்க பாப்பா. பாப்பா சுபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை புள்ள. காலிலேருந்து இப்போதான் வெயில் நின்ன பிறகு தான் தூக்கிட்டு வந்திருக்கேன். இங்கே வருமா கொக்கை சுபி முடியாங்க.
தெரியுது அழகா. அழகா இருக்கு கொக்கு உட்காந்துக்கிறது.
ம் பூவை பற்றியா தீபா?
ம், சூப்பராக இருக்குல்ல.
செடி அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் காஞ்சி கொட்டிட்டு. ஏன்னா அங்கே கேட்டெல்லாம் சாத்திருக்கிறதுனால யாரும் வந்து வீட்டு கொல்லை கொள்ளையும் நான் சொல்லிட்டேன், பறித்து தள்ள வச்சுங்க, பறித்து சாமிக்கெல்லாம் வைங்கன்னு. யாரும் ஒருத்தர் இல்லைனாலும் வரமாட்டாங்கிறாங்க கொல்லைக்கு. வெண்டைக்காய் காய்ச்சிருக்கா தீபா?
ம், காய்ச்சிருக்கு.
இங்கே பாருங்க, வெண்டைக்காய் அதெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த இருக்கு பாரு தீபா, எல்லாத்துலேயும் வெண்டைக்காய் இருக்கு.
ம். பூவு தான் அழகா இருக்கு.
பூ தானே சாமிக்கு போய் பறிச்சுட்டு போய் தீபா. நீ நானும் வந்து பறிச்சுட்டு போய் வைக்கலாம் சாமி போட்டோம்னா. தெருவில் இருந்தாலே யாராச்சும் பறிச்சுக்குவாங்க. தனி வீடாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வர மாட்டாங்க. வருவாங்க, ஆள் இருந்தால் வருவாங்க, ஒருத்தர் இல்லைனாலும் வர்றது கிடையாது. கத்திரிக்கோள் எங்க இருக்க மாதிரி வச்சு பிஞ்சாவே இருக்கட்டும்.
ம். இந்தால ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருக்கா.
இதுதானே
ஆ.
பறிச்சு வைக்கணும். நிறைய அங்கே நின்று இருக்கு. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து வெண்டைக்காய் காய்ச்சிருக்குது. வாங்க கோழி குஞ்சை போய் காமிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு கோழி, ரெண்டு கோழியில் ஒன்று வந்து பாம்பு கொத்திட்டு, மீதி ரெண்டு ஒரு கோழி தான் இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா 5 கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. அதில் 2 கோழி செத்து, 2 கோழி குஞ்சு இறந்துட்டு, இப்போ ஒரு 3 வெள்ளை கலர் மாதிரி இருக்குது, 2 கருப்பு கலர் கோழி குஞ்சு. இதான் நம்ம வீட்டில் பொரிச்ச கோழி குஞ்சு. இது பாருங்க, திண்ணையெல்லாம் வந்து மண்ணெல்லாம் சுரண்டிட்டு வச்சுருக்கு கோழி. சுபிமா என்னடா கோழிங்கடா? ம்.